மகரம் லக்னத்தில் மகரம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு இன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை வக்ரநிலையில் சஞ்சரிப்பதன் காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் முன்னேற்ற யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் உச்சநிலையில் வக்ரகதியில் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கும்போது திருமணமாகாமல் நீண்ட காலங்களாக நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த தருணங்களில் நல்ல வரன் கிடைத்து கல்யாண பாக்கியம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் உயர்ந்த இடத்திலிருந்து நல்ல படித்த வசதியான அற்புதமான அருமையான வரன் கண்டிப்பாக கிடைக்கும். பயணங்கள் சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. தற்போது குரு ஏழாமிடத்தில் உச்சநிலையில் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று பிழைக்கக்கூடியவர்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. அரசாங்கத்தின் மூலமாக ஆதாயங்கள் அதீதமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த குரு வக்ரநிலை காலகட்டம் அமைந்துள்ளது. மத்திய மாநில அரசாங்கத்தின் வேலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த தருணத்தில் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. அரசாங்கத்தின் மூலமாக அனுகூல பலன்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். அரசாங்க அலுவலகத்தில் இருப்பவர்களால் உங்களுக்கு ஆகவேண்டிய காரியங்கள் எளிதாக இனிதாக வெற்றிகரமாக நடந்தேறும். இந்த தருணத்தில் புதிய ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. வேலை ஆட்களை வைத்து வேலை செய்பவர்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் எளிதாக கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் மிகச் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் வெற்றிகரமாக உங்களுடைய முயற்சிகளை முடிக்க முடியும். என்பது மட்டுமல்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை குரு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். குரு ஏழாம் இடத்தில் வக்ரகதியில் உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சொத்து வகையில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அது உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயங்கள் நிறைந்ததாகவும் அமையும். இடமாற்றங்கள் பதவி மாற்றங்கள் அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் வீடு மாற்றங்கள் தொழில் மாற்றங்கள் வியாபார மாற்றங்கள் அதிர்ஷ்டயோகங்களை வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் சொந்தமாக இடம் வாங்கி அதில் புதிய வீடு கட்டி குடியேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் வாடகை கட்டிடத்தில் நடத்தி கொண்டிருந்த உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது.
இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் மகரம் ராசியைச் சேர்ந்த ஒரு சிலர் சொந்த ஊரை விட்டு சொந்த மாநிலத்தை விட்டு சொந்த நாட்டை விட்டு வெளியிடங்களுக்கு சென்று அபரிவிதமான பணவரவுகளை பெறக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக உங்களுடைய ராசிக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஏழாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உச்சநிலையில் வக்ரகதியில் வேகமெடுத்து தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான நாயஸ்தரான உழைப்புக்கு காரணகர்த்தாவான சனி குருவின் வீட்டில் அமர்ந்து கொண்டு சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். எனவே இந்த காலகட்டத்தில் மகரம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் நிரந்தரமான எல்லாவிதமான விஷயங்களிலும் அற்புதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செட்டிலாகக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த குரு வக்ரநிலை காலகட்டம் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. இந்த தருணங்களில் உங்களுக்கு திடீரதிர்ஷ்டங்கள், திடீர் முன்னேற்றங்கள், திடீர் யோகங்கள் அபரிவிதமாக கிடைக்கும். குரு ஏழில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குருவின் வீட்டில் சனி இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரியத்தடை தாமதங்களும் கஷ்டநஷ்டங்களும் நெருக்கடிகளும் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கி நல்லபல முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. தற்போது ஆறிலிருந்து அதிசாரமாக ஏழாம் இடத்திற்குள் உச்சவீட்டில் நுழைந்து உச்சம் பெற்று வக்ரநிலையில் பயணிக்கக்கூடிய குரு மறுபடியும் பதினொன்றாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆறாம் இடத்திற்கு சென்று வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜூன் மாதம் நிகழவிருக்கின்ற குருபெயர்ச்சியின் காரணமாக மீண்டும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு நுழைந்து ஒரு வருட காலங்கள் உச்ச நிலையில் பயணிப்பார். அந்த காலகட்டங்களிலும் உங்களுக்கு சிறப்பான அதிர்ஷ்டயோகங்கள் காத்துக் கொண்டிருக்கிறது. தற்போது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் வக்ரகதியில் உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். செலவுகளை காட்டிலும் வருமானங்கள் அதிகரிக்கும். வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், இனிமை மேலோங்கும். தனக்காரரான குரு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் கண்டிப்பாகவே சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் வெற்றிகளையே சந்திப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சமுதாயத்தில் மிகப்பெரிய மனிதர் என்ற பெயரெடுக்க முடியும். உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். தீர்க்கவே முடியாத மிகப்பெரிய அளவிலான கடினமான பிரச்சனைகளை கூட இந்த தருணத்தில் பேசியே தீர்க்க முடியும். பொன் பொருள் சேர்க்க முடியும். கார் வாங்குதல், வீட்டிற்கு போர் போடுதல், வீட்டிற்கு சொகுசான பொருள்களை வாங்குதல் போன்றவற்றிற்கு அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது.
உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும். வியாபாரம் மற்றும் தொழிலில் வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகளும் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த யோக காலமாகவும் வசந்த காலமாகவும் இந்த காலகட்டம் அமைகிறது. அதுமட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் ராஜயோக வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் குருவின் வீட்டில் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் முன்னேற்றங்களை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சனி பயணித்துக் கொண்டிருக்கும்போது குருவும் ஏழாம் இடத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய பேங்க் அக்கவுண்டில் பணம் ஏறிக்கொண்டே இருக்கும். வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகம் குரு. இந்த குரு சிறப்பாக பயணிப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் ராஜயோகங்களும் கண்டிப்பாகவே இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. குரு ஏழில் அமர்ந்து கொண்டு ராசிக்கு லாபஸ்தானம் ஜென்மராசி மூன்றாமிடமான முயற்சிஸ்தானம் போன்றவற்றை பார்ப்பதால் அதீதமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டு. ஏழாமிடம் முதல் திருமணம், பதினொன்றாம் இடம் இரண்டாவது திருமணமென்பதால் இந்த தருணத்தில் கணவனை இழந்த மனைவியை இழந்த விவாகரத்து ஆன மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கு மறுமணம் நடப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கடந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். ஆறாம் இடத்தில் குரு பயணித்தபோது நீங்கள் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களையும் சிக்கல்களையும் கஷ்டநஷ்டங்களையும் நெருக்கடிகளையும் சந்தித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளும் வெற்றிகளை பெறுவது என்பது கடினம். மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் வேலை ஆட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருந்தால் சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்திருந்திருப்பீர்கள். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் போராட்டங்களும் இழுபறிகளும் தோல்விகளும் இருந்திருக்கும். ஆறாம் இடத்தில் குரு இருந்தால் அடுத்தவர்கள் விஷயங்களில் தலையிட்டதால் ஜாமீன் கையெழுத்த போட்டதால் பலவிதங்களான சிக்கல்கள் சிரமங்களை சந்தித்திருந்தீர்கள். உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அபரிவிதமாக குறைந்திருந்திருக்கும். நீங்கள் செய்து கொண்டிருந்த வியாபாரம் தொழில் போன்றவற்றில் வளர்ச்சிகள் என்பதிருந்திருக்காது. நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை வீழ்ச்சிகளை சந்தித்திருந்திருக்கும். குரு ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்தபோது உங்களுக்கு போட்டிகளும் பொறாமைகளும் சூழ்ச்சிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் போன்ற பலவிதமான பிரச்சனைகளை உங்களுடைய வாழ்க்கையில் சந்தித்திருந்திருப்பீர்கள். குரு ஆறில் இருக்கும்போது உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் செல்வம் செல்வாக்கு பாதிக்கப்பட்டிருந்திருக்கும். உங்களுடைய உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் பலவிதங்களான நெருக்கடிகளை சந்தித்திருந்திருப்பீர்கள். சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்களிடம் இணக்கமான சூழ்நிலைகள் இருந்திருக்காது. இன்னும் சொல்ல போனால் பணிச்சுமை அதிகரித்திருந்திருக்கும். ஆனால் குரு நவம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் வக்ரகதியில் அமர்வது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலப்படுத்துகிறார்.
இந்த காலகட்டங்கள் என்பது உங்களுக்கு பொற்காலம் ராஜயோக வாழ்க்கை என்று சொல்ல முடியும். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்குள் தன்னுடைய உச்சவீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் உச்சநிலையில் பயணிப்பது மட்டுமில்லாமல் வக்ரகதியில் வேகமெடுத்து பயணிப்பது நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் குரு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். தற்போது அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் வக்ரநிலையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரையில் சுமார் நான்கு மாத காலகட்டங்கள் பயணித்து அமோகமான அபாரமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டயோகங்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வான காலகட்டம் என்றால் அது இந்த குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டம்தான். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் இனிதாக வெற்றிகரமாக நடந்தேறும். உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான குறைபாடுகளும் உடைத்தெறியப்படும். என்பது மட்டுமல்லாமல் அபரிவிதமான பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். மகரம் ராசியில் பிறந்த உங்களுடைய மகரம் ராசி காலபுருஷ தத்துவத்தில் பத்தாவது ராசியாக வருகிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதி உழைப்புக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய நீதிமானாக நாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி. உத்திராடம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் திருவோணம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த மகரம் ராசிக்குள் வரும். மகரம் ராசிக்காரர்கள் முயற்சிகளை கைவிடமாட்டீர்கள். மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் கடினமாக உழைக்கக்கூடியவர்கள். நல்ல வாழ்க்கை துணை என்பது இயற்கையாகவே உங்களுக்கு அமையும். உங்களுடைய நம்பிக்கையால் என்றாவது வாழ்க்கையில் உச்சநிலையை கண்டிப்பாகவே பிடித்து விடுவீர்கள். அதிர்ஷ்டத்தை நம்பாதவர்கள் மகரம் ராசிக்காரர்கள். பயணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்களை நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். நீங்கள் நுணுக்கமான துல்லியமான நுட்பமான அறிவு உடையவர்கள். மற்றவர்களை பார்த்தவுடனே அவர்களை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள்தான். இரும்பு எந்திரம் உள்ளிட்ட தொழில்களில் பிரகாசிக்கக்கூடியவர்கள் மகரம் ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட மகரம் ராசிக்காரர்களுக்கு குரு வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் அபரிவிதமான அற்புதமான நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.